தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கான குறள் என்னங்க ஐயா?
இன்னைக்கான குறள் அதிகாரம் தொண்ணூத்தி இரண்டு, வரைவின் மகளிர். குறள் எண் தொள்ளாயிரத்தி பதினான்கு. பொருட்பொருளார் புன்னலம் தோயார் அருட்பொருள் ஆயும் அறிவினவர்.
இந்த குறளுக்கான பொருள் என்னங்கய்யா?
இதுக்கான பொருள், பொருள் ஒன்றையே குறியாகக் கொண்டு உடல் விற்கும் விலைமகளிரால் அடையும் அற்ப இன்பத்தை அருளாகிய புனிதத்தை ஆராய்ந்தடைய முயலும் பெரியோர் விரும்ப மாட்டார்.
இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றீங்களா?
இதுக்கான உதாரணம், பொருளிற்காக தன் உடலை விற்கும் விலைமகளிரால் கிடைக்கும் இன்பத்தை என்றுமே உயர்ந்த புனிதம் கொண்டவர்கள் விருப்பம் கொள்ள மாட்டார்கள். நான் சொன்ன குறளும் அதோட விளக்கமும் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா?
ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம்.
நாளைக்கும் இதே மாதிரி இன்னொரு குறள் பற்றி தெரிஞ்சுக்க ஆர்வமாகவும் இருக்கும்.